வந்து நம்ம ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். அந்த முத்திரை பேர் என்ன முத்திரை? கருட முத்திரை. சொல்லுங்க. ரெண்டு கை நேராக நீட்டிக்குங்க, விரிச்சு வச்சுக்கோங்க. கட்டை விரல் ரெண்டையும் லாக் பண்ணுங்க. கை விரிச்சு இருக்கணும். அப்படியே உங்களுடைய நெஞ்சுக்குள்கிட்ட வச்சுக்கோங்க. கண்கள் மூடுங்க. கண்கள் மூடி அப்படியே கவனிங்க. ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம் நம்ம செய்யலாம். காலையில் நீங்கள் அதிக காலை நேரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பார்வை குறைபாடுலாம் சரியாகும். காலையில் எல்லாருமே அப்படியே உட்காந்துருங்க. எல்லாரும் விரலும் நீட்டி இருக்கணும். அப்படியே கைகள் விரிச்சு வச்சிருங்கப்பா. கருட முத்திரை.